விரைவான கட்டுமானத்திற்கு தினம் தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்ல எண்ணெய் பெட்டியில் ஓர் அற்புதம் ஐஸ்வர்யம் சீனியர் 994329940 அடட்டகாசமான அரசியல்வாதியாக பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இனைய வழி வகுப்புகள் फेब्रुवारी 23 முதல் மார்ச் 8 வரை தொழவுக்கு 733824242 வணக்கம் சார் சனகேல நீங்க நடத்தி இருந்த கருத்து கணிப்புகல்ல திமுகவுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கிறதா உங்களுடைய கருத்து கணிப்புகளில் தெரிய வந்திருக்கு சார் ஆனால் நம்ம பார்க்குறோம் இப்போ அரசியல் ரீதியாக சென்னை மழை வெள்ள பாதிப்புகளாக இருக்கட்டும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறது ஆறாயிரம் கொடுக்குறதுன்னு சொல்லி அங்கங்கே குறைகள் இருக்கு பேட்டிகளாகவே நம்ம நேரடியாக பார்க்குறோம் அப்படி இருக்கும்போதும் இந்த அரசியல் களம் திமுகவுக்கு சாதகமாக இருப்பது எதனால் ரெண்டு விஷயம் மழை வெள்ளங்கிறது வந்து மறந்துட்டாங்க மக்கள் இன்னைக்கு வந்து அது எங்கேயுமே பேசு இல்லை இன்னைக்கு நீங்கள் தொலைக்காட்சியில் அன்றால் நடக்கக்கூடிய விவாதங்களில் எங்கேயாவது திமுக அரசு வந்து வெள்ளி வாரண அப்படிங்களா தோல்வி அடைஞ்சது திமுக அமைச்சர் ஒரு மக்கள்லாம் யாரும் வரவே இல்லை முதலமைச்சரே மூணு நாள் சம்பளம் எங்கேயாவது விவாதக்கான இருக்குது அவங்க பூரா வேறு வயசுன்னு பேசிகிட்டு இருப்பாங்க அவங்க வந்து பாஜக வந்து ஃபாசிஸ்ட் சக்தி அவங்க வந்து ராமர் கோயில் கட்டி இதை பண்ணுவாங்க இந்த மாதிரி விவாதமே வேறு எங்கேயோ போயிடுச்சு இன்னமும் ரெண்டு மாதத்தில் இன்னமும் வேறு இடங்கள் இருக்கும் ஸோ வெள்ளம் இன்னமும் ஒரு ஒரு விவாத பொருள் அல்ல ஒன்று மாதந்தோறும் தோறும் ஆயிரம் ரூபா கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க அது வந்து உள்ளே கவுண்டில் வரும் மே மாதம் இவங்க ஏப்ரல் மாதம் இவங்க ஓட்டு போடும்போது பார்த்தீங்கன்னா சராசரியாக ஒருத்தருக்கு வந்து ஆறாயிரம் ரூபா உள்ளே வந்து இறங்கியிருக்கும் அடுத்தடுத்து மாதந்தூர் வரப்போகுது அடுத்த ஆட்சி வர வரைக்கும் வரும் போகிறப்போது ப்ளஸ் இந்த நிவாரண பணியில் வந்து ரூபா நமக்கு கிடைச்சதா கிடைக்கலையான்னு தான் சண்டையே தவிர அதில் கிடைக்கலன்னு கிடைக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணுங்க தான் சண்டையே தவிர அதில் அரசாங்கத்துடைய செயல்பாடு எப்படிங்கிற அளவீடு இங்கே கிடையாது ஸோ ஒவ்வொருத்தரும் சுயநலத்தோட எனக்கு காசு வந்துச்சா அப்படிங்கிற இடத்துல இருக்கிறாங்க இதெல்லாம் தாண்டி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டு தேர்தல்களில் திமுக கூட்டணி என்னவாக இருந்ததோ அது அப்படியே இருக்குது ரெண்டுலேயுமே அவர்கள் பெற்ற வெற்றி நமக்கு அந்த முன்னாடி தெரியுது அப்போ அந்த கூட்டணி மாறாத போது ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருந்த அதிமுக கூட்டணி ரெண்டாக பிரிந்திருக்க போது அப்போ குழந்தை கூட சொல்லும் இந்த சர்வே சரி அப்படின்னு இதில் பட்டியல் பிரிவு மக்கள் மீதும் தொடர்ந்து பா நிறைய இடங்களில் தாக்குதல்கள் இல்லைனா இந்த வேங்கை வயல் மாதிரியான பிரச்சனைகளும் இருக்குது இந்த இஷ்யூஸை பற்றியும் பேசுகிறாங்க அந்த மக்களுக்கும் அது வழியை கொடுத்துருக்கும் அதெல்லாம் கூட தேர்தல் இல்லை மக்கள் மனசு பட்டியலின மக்கள் இது நம்முடைய தலையெழுத்துன்னு நினைக்கிறாங்க இந்த மாதிரி நம்ம வாழ வேண்டி இருக்குது நம்ம வந்து இப்படி பா ஒரு பாரபட்சமாக நடத்தப்படுறோம் அப்படின்னு அந்த நடத்தப்படுற மக்கள் வந்து கடவுளுக்கு கண் இல்லையா நம்ம இப்படி பிறந்தது தான் நம்முடைய சாபமா தப்பா அப்படின்னு அவங்க வந்து இயற்கை மீதும் இறைவன் மீதும் பழி போட்டுட்டு அவங்கள அடுத்த வேலையை பார்க்க போயிடறாங்க அப்படின்றா அவர்களை வைத்து அரசியல் செய்கிறவர்கள் அவர்கள் கூடவே இருக்கிறாங்க இதை வந்து ஒரு ஓட்டாக மாற்றி இந்த உங்களுக்காக நான் போராடுறேன்னு சொல்கிறாங்க இல்லையா அவங்க வந்து ஆட்சியாளர்கள் கூடவே இருக்கிறாங்க அப்போ நீங்கள் எங்கேருந்து உங்களுக்கு நியாயம் கிடைக்குன்னு நினைக்கிறீங்க இப்போ அவங்க வந்து எதிராக போராடுனாங்கன்னா ஒரு நியாயம் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கும் கொஞ்சம் வேகம் இருக்கும் ஏதாவது இருக்கும் நானும் நீங்களும் ஒன்றா தான் இருக்கிறோம் நான் ஒரு தப்பு செஞ்சேன் அப்போ நீங்கள் அமைதியாக இருக்கிறீங்க அப்போ நீங்கள் வந்து ஒரு நாலு பேர் குரல் கொடுக்குறீங்கன்னு எப்படி கிடைக்கும் உங்களுக்கு ஸோ இன்றைக்கி தமிழ்நாட்டில் நூற்றுக்கணக்கான பட்டியலத்தவர்களுக்கான கட்சிகள் இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் தான் இன்னைக்கு ஏகபோக உரிமையை அனுபவிக்கிறது அவங்க தான் இன்னைக்கு வந்து பெரும் கட்சி இன்னைக்கு அவங்க நடத்துகிற மாதிரி ஒரு மாநாட்டு கூட்டத்தை இன்னொரு கட்சியால் நடத்த முடியாது அதாவது அந்த சமூகம் சார்ந்து இயங்கிற கட்சியால் கூடுவாங்க அப்படி வந்து பிரமாதமாக கூட்டியிருக்காங்க அப்ப அந்த ஏகபோக உரிமை இருக்கு அமைச்சிருக்கவங்களையும் தோழமை சூட்டுதல் அப்படி நடப்பு இறங்கிட்ட போது அப்புறம் நீங்க வேற என்ன எதிர்பார்க்க முடியும் யா தமிழக அரசில் இது மாதிரி நடக்குதே அப்படிங்கிறது ஆதங்கமா இருக்க முடியும் வேங்கை வயல் பிரச்சனை நடக்குது நாங்குநேரி பிரச்சனை நடக்குது திருநெல்வேலி பிரச்சனை இருக்குது கையில கயிறு கட்டியிருக்கிறான் சாப்பிட முடியல தெருவுக்கு போக முடியல கோயிலுக்கு பண்ண முடியல கடலூர் பக்கங்களில் வந்து இந்த மாதிரி கோயிலுக்கு போக முடியல நான் ஒரு தனி கோயில் கட்டியிருக்கேன் இப்படி தமிழ்நாடு முழுக்க ஒரு நாளத்துல ஒரு கண்டதேவி இருந்துச்சு ஒரு இருந்துச்சு ஒரு கீழே கீழப்பட்டுச்சு இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க அந்த மாதிரி சம்பவங்கள் இன்னைக்கு கண்வடா பாக்குது பெரியார் மண் சொல்லிவிட்டோம் அப்போ தமிழ்நாடு அரசில் திமுக அரசில் யார் பெரியாருடைய வழித்தோன்றோன்னு சொல்கிறாங்களோ யார் நாங்கள் இதுக்கெல்லாம் விடிவிழிங் சொல்கிறாங்களோ இந்த பிரச்சனைலாம் முடிஞ்சு போச்சு எங்களால் தான் நீங்கள் தான் ஜாதியவாதம் வச்சுருந்தீங்க நீங்கள் தான் மதவாதம் வச்சுருந்தீங்க நாங்கள் அதெல்லாம் ஒழிச்சிட்டோன்னு சொல்லக்கூடிய ஆட்சி இது நடக்குது அப்படின்னா அதை கேட்க வேண்டியவர் தான் திரு திருமாவளம் அவர் கூட இருக்கிறாருக்கும் போது அது அதான் அந்த அது ஓட்டு ஓட் வங்கியாக அப்படியே நிற்கும் அங்கே வந்து பட்டியலத்தோர்கள் இருக்கிறாங்க மற்ற சமூகத்தில் இருக்கிறாங்க எல்லாருமே இருக்கிறாங்க அவர்கள் எல்லாம் கட்சி சார்ந்து இயங்குகிறார்களே தவிர அடுத்த தலைமுறை சார்ந்து யோசிக்கக்கூடிய இடத்துல இல்லை அதனால் அந்த ஓட்டு வங்கி ஜெயிக்கணும்னு நம்ம சொல்கிறார் அந்த கோபம் இருக்குது ஆனால் திரும்ப அங்கே இருப்பதனாலேயே அவங்களும் அந்த பக்கம் நிற்கிறாங்களா சார் அப் பட்டிலன் பட்டியலினத்தோர்கள் அத்தனை பேருமே திமுக கூட்டணிக்காக ஓட்டு போடுறாங்க நான் சொன்னது இந்த பட்டியலின சமூக மக்களுடைய ஏகபோக உரிமையை திமுக விடுதலை வச்சுருக்குன்னு அவங்க மட்டும்தான் ஓட்டு விழுதுன்னு கிடையாது பாமகவுக்கு ஓட்டு போடுற பட்டியலத்திறனா எவ்வளோ பேர் காட்டுறேன் உங்களுக்கு பாஜக ஓட்டு போட மாட்டாங்களா அதிமுக ஓட்டு போட மாட்டாங்களா எல்லா கட்சிக்கும் ஓட்டு போடுவாங்க மேஜர் சங்க் லயன் ஷேர் பெரும்பாலும் அங்கே இருக்கிறாங்க ஆனால் மற்றவங்களாம் நம்ம எடுத்து உட்காந்துருப்பாங்க மாற்று கட்சிக்கு போடுவாங்க திரு அன்வர் ராஜா வந்து ஒரு இஸ்லாமியாக உட்காந்துருக்கிறாரு அப்போ அவருடைய ஓட்டு அதிமுக கிடைக்கும்ல இன்னைக்கு எஸ்டிபியோட ஓட்டு அதிமுக கிடைக்க வாய்ப்பு இருக்குல்ல அப்போ திமுக ஓட்டு தான் நம்ம சொல்லுவோம் முஸ்லீம்கள் ஓட்டுனா திமுக ஓட்டு நம்ம கருதுவோம்ல நார்மலாக அப்போ அன்வர் ராஜா முஸ்லீம் கிடையாதா எஸ்டிபிஐ இஸ்லாமியர்கள் கிடையாது ஸோ எல்லாருக்கும் ஒரு ஷேர் இருக்குது லயன் ஷேர் வந்து அவங்களோட இருக்கு திமுகவுக்கே பட்டியலத்தோட ஓட்டு விழும் அதில் திரு திருமாவில் சேரும்போது ஆகும் ரெண்டும் சேர்ந்து கூட அதுதான் அப்படி மக்களுக்கு இருக்கக்கூடிய ஆதங்கம் நிறைய விஷயங்கள் இருக்கு சார் இன்றைக்கி பாருங்கள் தமிழ்நாட்டில் ஆன்டிங்கமென்சி இருக்குதான்னு பீக்கில் இருக்குது ஆனால் எப்படி மிட்ரிலேஸ் ஆகும் எதிரை இருக்குது இப்போ நான் இன்னொரு உதாரணம் பாஜக மத்தியில் வந்து நாற்பது சதவீத ஆட்சியோட ஓட்டோட இருக்குது அப்படின்னு என்ன அர்த்தம் எதிரை அறுபது சதவீதம் அவங்கள்ட்ட இல்லைன்னு அர்த்தம் அதே போல் தான் தமிழ்நாட்டில் நாற்பது சதவீதம் திமுக வச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க அப்போ அர்த்தம் அறுபது சதவீதம் அவங்களுக்கு இல்லைன்னு அர்த்தம் ஆனால் அந்த அறுபது வந்து மூணா நிக்குது நாலா நிற்கிது அப்போ நாற்பது பெருசு அந்த அறுபது ஒன்றானுன்னா திமுக காலி அந்த அறுபது ஒன்றான் நிற்கிறனால நாற்பது பேர் சார் இவ்வளோ தான் கணக்கு இப்போ இந்த பிரச்சனைகள்லாம் நடக்கும்போது பாஜகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும் போராட்டங்கள் அறிவிக்கிறாங்க அறிக்கைகள் கொடுக்குறாங்க கண்டனங்கள் இதெல்லாமே வருது அப்போ இதெல்லாம் என்ன தாக்கத்தை ஏற்படுத்துது பெரும் சம்பிரதாயங்கள் நாங்கள்லாம் இருக்கோங்கிறதுக்கான முயற்சி போராட்டங்கள்லாம் எப்படி நடத்தணும்னு அவங்களுக்கே தெரியும் போராட்டம் நடத்துறதுக்கு திமுகிட்ட இவங்க எல்லாம் பாடம் கற்றுக்கணும் திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது எப்படி போராட்டங்களை நடத்துகிறது அது எப்பேற்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்துகிறது ஊடகங்களை எப்படி கையில் வச்சிருக்கிறாங்க அந்த செய்திகள் எப்படி ஊடகங்களில் பிரதிபலிக்குது இவர்கள் நடத்தக்கூடிய ஆர்ப்பாட்டங்களே எப்படி இருக்குது இவர்கள் நடத்தக்கூடிய போராட்டங்கள் எப்படி இருக்குது அதை இருக்கக்கூடிய எதிர்வினைகள் எப்படி இருக்குது ஊடகங்கள் எப்படி செய்யுது இது எல்லாமே ரொம்ப லைன்லோ தான் அதில் தான் இன்னைக்கு பிஜேபி ஒரு வைப்ராண்ட் கட்சியாக கண்ணில் தென்படுது ஏன் பிஜேபி வந்து ஒரு ஐசோலேட்டடாக ஒரு தென்னில் தென்படுதுன்னா அவங்க ரொம்ப அக்ரஸிவாக இருக்கிறாங்க இவங்க வந்து ஒரு நாமக்கவசத்தை எடுக்கிறாங்க அப்படி சொல்லி நம்ம வந்து எதிர்த்துருவோம்ப்பா நமக்கு எதுப்பா அப்படி சொல்கிறாங்க இன்னைக்கு திரு ஆர் ஆசாவை கண்டித்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை நான் ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறேன் நீலகிரிக்கு உட்பட்டு அவினாசியில் பண்ண போகிறேன்னு அந்த அறிக்கையை நீங்கள் தயவுசெய்து படிக்கணும் ஒரு வார்த்தை பாக்கி கிடையாது ஒரு நாய் பேய் கழுதை கற்பூரம் என்னென்னமோ அதாவது பழமொழி சொல்லுவாங்க ஊரில் சொல்லுவாங்கன்னு அப்படி இப்படி என்னென்னமோனா வார்த்தையை பயன்படுத்தி நீயா எங்கள் தலைவரை பார்த்து சொல்ற அப்படின்னு அப்படி திட்டு அவருடைய சமூகம் பற்றி யோசிக்கல அவர் முன்னாள் அமைச்சர்கள் பற்றி யோசிக்கல இன்னால் ஈபிங்கிற பற்றி யோசிக்கல போட்டு இத மாதிரியான ஒரு ஆக்ரோஷம் நான் புரிஞ்சுக்கிறேன் அந்த ஆக்ரோஷத்தில் எங்க தலைவரை பத்தி நீ சொல்லிட்டு அப்புறம் உடனே நான் எப்படி பண்ணிப்பேன்னு கிளம்புறாங்க எம்ஜிஆர் பத்தி சொல்லிட்டா இருக்குன்னா கிளம்புறாங்க ஓகே இந்த ஆவேசத்தை இதுக்கு மேலே எப்ப காட்டியிருக்காங்கன்னு நான் கேட்டேன் இவ்வளவுதான் நான் சொல்ல அப்ப பப்ளிக் என்ன நினைக்கிறாங்க இவங்க சொல்றாங்கப்பா ரைட் பரேட்பா முல்லை பெரியாருக்கு தமிழ்நாட்டில் இந்த ரீசென்ட் டேஸ்ல முதல் ஆர்ப்பாட்டம் பண்ணது பாஜக அதான் யோசிக்கிறாங்க அப்ப முல்லை பெரியாருன்னா நம்ம யாரு டிஎம் கேடிஎம் கே தானே அதை க்ளைம் பண்ணி வச்சு கையில் வச்சுக்கணும் அவங்க பேசாம உட்காந்துருக்காங்க இதுதான் முக்கியமான அதனால தான் பிஜேபி வந்து முக்கியமான கட்சியா பாக்குது எதிர்கட்சி யார் எஃபெக்டிவா இருக்காங்க அப்படிங்கிறது கேட்டுருந்தீங்க அதில் இன்னும் அதிமுக தான் அப்புறம் சந்தேகம் அவங்களுடைய ஓட் பேங்க் இருக்குல்ல சி நான் திரும்ப ஏற்கனவே சொன்னதான் திருமாவளவன் அவர்கள் நம்பர் ஒன் பட்டியல்தோழர்களுக்கான கட்சியா இருக்கிறாருன்னு அவர் மட்டுமே எல்லா ஓட்டையும் வச்சிருக்காரு பெரும் பங்கு லயன்ஷேர் அவர்கிட்ட இருக்குது பாஜக வைப்ரண்டா இருக்குதுன்னு சொன்னேன் நம்பர் ஒன்னு ஒரு நாள் நான் சொல்ல மாட்டேன் பாஜக வைப்ரண்ட் அக்ரஸிவ் ஃபாஸ்ட் ஃபேஸ்ல குரோத் ஆகுது எல்லாமே சொல்லுவேன் பாஜக தாங்க தமிழ்நாடு நம்பரவங்க நான் சொல்லவே மாட்டேன் இன்னைக்கு தெரியும் வரும்போது இன்னைக்கு ரெண்டாவது பெரிய கட்சி அதிமுக தானே அவர்கள் மதுரையில் மாநாட்டில் கூட்டத்தை காட்டினாங்கல்ல அவங்களுடைய ஓட் பேங்க் அப்படியே இருக்குல்ல இப்ப பாராளுமன்ற தேர்தலையும் தோல்வி அடைஞ்சு அடுத்த சட்டமன்ற தேர்தலையும் தோல்வி அடைஞ்சு அவங்களுக்கு இந்த இடத்துலையுமே மாற்றணும் தொடர் தோல்வி இப்ப ஏற்கனவே வந்து எட்டு தோல்வி எடப்பாடினு இவங்க எல்லாம் வந்து இந்த திரு ஓபிஎஸ் குரூப்பில் இருக்கிறவங்கலாம் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க அந்த மாதிரி போகும்போது அப்ப அது வந்து சும்மானது பேச்சுக்கு சொல்றது அவங்க நினைப்பாங்க நாளைக்கு மக்களவைத் தேர்தலையும் தோல்வி சட்டமன்ற தேர்தலையும் உள்ள ஏடிங்களில் இருக்கிறவங்களே கொஞ்சம் யோசிப்பாங்க ஆமா என்ன அண்ணனுடைய தலைமைக்கு அப்புறம் சரியில்லை போல தெரியுன்னு இருப்பாங்க அதனால இன்னைக்கு கட்சி அடிப்படையில் பெரிய கட்சி ஏடிபி தான் அதில் எந்த குழப்பமும் இல்லை அவங்களுக்கு வந்து இன்னைக்கு ஒர்ஸ்ட் கேஸ்லேயே இருபத்தெட்டு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கு நான் சொல்லி ஒர்ஸ்ட் ஒன்றுமே இல்லை யாரும் ஓட்டு போட மாட்டாங்கன்னா அவங்ககிட்ட இருபத்தெட்டு இருக்குது பொதுவாக அண்ணாமலையோட செயல்பாடுகள் பற்றி பேசும்போது அவர் மேலே வைக்கக்கூடிய விமர்சனம் என்ன அப்படின்னா அவர் ப்ரெஸ் மீட்டில் ஆக்ரோஷமாக பேசுவார் சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருப்பார் அதை வச்சு மட்டுமே வந்து தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்து வருகிறது இல்லை அவங்க வந்து ரொம்ப வைப்ரண்ட்டாக இருக்காங்கன்னு சொல்ல முடியுமா களத்தில் பாஜக இல்லைன்னு சொல்லுவாங்களே அது அது ஒரு காரணம் மட்டுமே கிடையாது இன்னும் சொல்ல போனால் ப்ரெஸ்ஸோடைய தயவு அவருக்கு கிடைக்கல பிரஸ்ஸோடைய ஆதரவு அவருக்கு கிடைக்கல அவர் பிரஸ்ஸை எடுத்து தெரிஞ்சு பேசுறதுனால மக்கள் ஒன்றும் கொந்தளிச்சுட்டு போகிறல நீங்கள் என்னப்பா நீங்கள் வந்து அவ்வளோ மூத்த பத்திரிகையாளர் கார்த்திகை செல்வனை பற்றி இப்படி சொல்லிட்டீங்களே அப்படின்னு யாரும் ஓட்டு மாற்றி போட போகிறோம் அவங்களா ஓஹோ அப்படியா அப்படியான்னு அவங்க கதையை கேட்டு போகிறாங்க ஸோ பத்திரிகையாளர்களை ஒருத்தர் பேசிட்டாங்கனால மக்களுடைய ஓட்டு மாற போகிறது இல்லை அது வேற விஷயம் ஏன் பிஜேபியும் திரு அண்ணாமலை நம்பர் ஒன்னா வைப்ரண்டா இருக்கிறாங்கன்னு மல்டிபிள் ரீசன்ஸ் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஆக்ஷன் அவங்க வந்து இப்போ ஏடிஎம்கே வேண்டாம்னு சொல்றாங்க அப்போ ஒருத்தர் முதல்ல நம்ம மக்கள் நமக்கு கட்ஸ் இருக்கிறான் அப்படி செய்ய முடியும் புரியுதுங்களா நீ ஜெயிக்கிற தோக்குற அப்புறம் ஏடிஎம்கே ஆட்சி கூட்டணி வேணும்னு தயவு வேணும்னு நம்பி இருக்க வேண்டிய ஒரு கட்சி எனக்கு வேண்டாம் நான் பாத்துக்கிறேன் நான் ரெண்டு கட்சியும் தனியா வைக்கிறேன் முதல்ல கட்சா பாக்குறாங்க இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு வந்து பேரணி போறார் நடந்து போறாரு இது தமிழ்நாட்டுல யாருமே வரலாற்றுல யாருமே செஞ்சுக்கிடையே இருநூத்த நாள் வைகோ அண்ணவன் கூட குமரி அண்ணன் கூட நிறைய பேர் இந்த இருநூத்தி முப்பத்தி நாலுங்கிறது தமிழ்நாடு வரலாற்றுல கவரை பண்ணு நூறு நூறு ஓட்டு கூட விழாதா குடியாத்தத்துக்கு போகிறாரு வேலூருக்கு போகிறாரு ஆம்பூருக்கு போறாரு ஒரு நூறு பேர் என்னப்பா அந்த பையன் வரான் இந்த ஊருக்கு யாருமே வந்தது கிடையாது காமராஜர் போட்டிக்கிட்டார் அதுக்கப்புறம் குடியாத்தத்துக்கு இப்போ தான் ஒரு தலைவர் வந்து நிற்கிறார் ஒரு பத்து பேர் யோசிப்பான்ல இப்படி இரநூத்தி முப்பத்தி நாலு பத்து பத்து சேர்ந்தான் இப்படி ஒன்று நிற்கிது அப்புறம் அவருடைய கெட்டிக்காரத்துனம் அவருடைய படிப்பு இன்னைக்கு வந்து திரு துரைமுரன் வந்து அவருடைய பெரிய எக்கனாமிஸ்டா அப்படின்றார் என்ன பதில் சொன்னார் சார் ஐஏஎம் லக்னோ சார் நைன்டி நைன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் சார் பதினஞ்சு லட்சம் பேரில் பத்து பேரில் நான் ஒருத்தன் சார் இதை பப்ளிக் பார்ப்பாங்கல்ல படித்தவொடனே ரியல் படித்தவர் ஸோ ஒரு டிகிரி கிடையாது ரியல் டைம் அப்போ அதுலேயும் அவர் ஐபிஎஸ் ஆஃபீஸராக எடுத்துருக்கிறார் ஸோ ஒரு பெர்ஃபார்மர் அவர் ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்து அங்கே கர்நாடகாவோட சிங்கம்னு சொல்லப்பட்டு தமிழர் கர்நாடகாவில் சொல்லப்பட்டு அதுக்கப்புறம் இங்கே இவருக்கு அதற்கான உயர்வு வந்து துணைத் தலைவராக இருந்து தலைவராக இருந்து அவரை தேர்தலையும் போட்டிட்டு புரியுங்களா அவர் வந்து ஓடலை ஒருத்தர் சட்டமன்ற தேர்தலில் போட்டிடுறார் நம்ம தோற்றுட்டோம் என்ன செய்யறது அப்படின்னு நினச்ச தயங்கல போட்டிடுறார் அப்போ பப்ளிக் வந்து எப்பயுமே இங்கே ஒரு இமேஜ் வந்து ஓவராலாக தாங்க முடிவுணும் ஒரு எலக்ஷனில் ஒரு நாள் ஒரு ஆள் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சுலாம் முடிவு பண்ணவே மாட்டான் ப்ரெஸ் கண்ணா கண்ணாபின்னான் பேசுறவங்க நூறு பேர் இருக்கிறாங்க பொதுக்கூட்டங்களில் ஆக்கூடா பேசுறவங்க ஆயிரம் பேர் இருக்கிறாங்க அவர்கள் எப்படி தலைவராவாங்க இந்த ஆவேசம் வந்து ஒரு ஆளுமையாக பார்க்கப்படுகிறது எப்படி பார்க்கப்படுகிறது மற்ற இடங்கள் அவர் செய்கிறது மூலமாக அப்போ மற்ற இடங்களில் அவருடைய ஆக்ஷன் மூலமாக அவருக்கு வந்து சாத்தியமா அதில் வந்து தேர்தலில் தெரிய வரும்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க உங்களுடைய மூணு சாய்ஸில் அதுதான் அதிகமாக சொல்லியிருக்காங்க ஏன் வந்து இவர் வருவார் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட்டை தராத ஒரு ரீசன் ஏன்னா ஏடிஎம்கே தான் பெரிய கட்சி டிஎம்கே தான் ஆளுங்கட்சி இவங்கெல்லாம் வளர்கிற கட்சி இவர் மட்டும் இல்லை இந்த இடத்துலையே எத்தனை பேர் இருக்கிறாங்க இப்போ டிஎம்கே ஆளுங்கட்சி ஒரு பிளேஸ் முடிஞ்சு வச்சு ஏடிஎம்கே எதிர்கட்சி ஒரு பிளேஸ் முடிஞ்சு வச்சு அப்போ மத்தியத்தில் தேமுதிக பாமக பாஜக நாம் தமிழர் எத்தனை கட்சி இருக்குது ரெண்டு கம்யூனிஸ்ட் இவ்வளோ கட்சி இவ்வளோ கட்சி அடுத்து போகணும்ல பிஜேபியே இருந்தாலும் இவ்வளோ கட்சியை தாண்டணும்ல அப்போ அவங்க வந்து காத்திருக்காங்க ஒன்றும் தேர்தல் இன்னும் நெருங்கலை இப்போ தான் அந்த மூடு ஃபார்ம் ஆயிட்டு இருக்கு அலைஞ்ச புறம் வைக்கணும் எல்லாமே பார்க்கணும் அதுக்கு எல்லாத்துக்கும் மக்கள் காற்றுக்கு இருக்காங்க அதனால தான் பிரதான எதிர்க்கட்சி எதுனா ஏடிஎம்ங்கிற பாயிண்ட் நிற்குது அவங்க இன்னும் ஏடிஎம்கே ஓட்டுற ஏடிஎம் ஓட்டுறதா ஏடிஎம் ஓட்டுற காணாமல் போகல சரிங்களா அப்ப பிஜேபி வளருதுன்னு சொல்கிறான் ஆனா இப்படி பார்க்குறேன் அப்படி என்ன பண்ணுறேன் அப்படி என்ன பாபா அப்படி அப்சர்வ் அவதான் அவதானிக்கிறார்கள் இன்னும் இன்னைக்கு வந்து அவங்க ஓட்டாக கன்வெர்ட் ஆகலை அப்போ வந்து வீ ஹேவ் டுவாச்சு அதுதான் இப்போ இப்போ மக்களவை தேர்தலுங்கனால ஆப்வியஸாக அவங்களுக்கு ஓட்டே கூட வரும் ஓட்டே கூட வரும் ஆனால் அதுதான் திரும்ப பெற மாட்டாங்கிற திரும்பி மாதிரி ட்ரெண்டில் தான் நீங்கள் பார்க்கணும் நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் பதினெட்டு பர்சன்ட் வாங்கிட்டாங்க கூட்டணியாக சேர்ந்து அப்போ பிஜேபி பர்சன்டேஜ் பதினெட்டு வச்சுன்னா அவங்களே ஒத்துக்க மாட்டாங்கல்ல ஏன்னா அப்புறம் பதினாறுலேயே உங்களுக்கு சாத்தியப்படலைல்ல அப்புறம் பத்தொம்போதுல வேறே ஆகிச்சுல்ல அப்போ நம்ம என்ன பார்க்கணும் ட்ரெண்டாக வந்தால் தான் சொல்லணும் நீங்கள் திமுக நாயக உங்களுக்கு தான் சொன்னேன் அதிமுகவுக்கு வந்து ஒர்ஸ்ட் கேஸ் இருபத்தஞ்சிருந்து இருபத்தி இருக்குது ஏன் ட்ரெண்டு அவங்க எழுபதுகள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த ஓட்டத்தக்க வச்சிருக்காங்க அவங்க ஒரு எம்எல்ஏட தோத்தாலும் ரெண்டு எம்எல்ஏ மட்டும் வச்சிருந்தாலும் ஜெயலலிதாவே தோத்தாலும் அவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் குறையில ஒரு பத்து பர்சன்ட் கூட ஆளுங்கட்சி பத்து பர்சன்ட் கூட குறைஞ்சா எதிர்கட்சி பட் அவங்களுடைய பேங்க் குறையல பிஜேபி நவ் தேர் கெட்டிங் தேர் ஓட் பேங்க் இப்பதான் அவங்க வளர்ந்துட்டு இருக்காங்க பொதுவாக இப்ப பாஜகனா இப்போது இருக்கக்கூடிய பார்வை கன்னியாகுமரி இந்த மாதிரி ஒரு சில இடங்களில் சொல்லுவாங்க இங்கெல்லாம் இவங்க பலமா இருப்பாங்க அப்படின்னு உங்களுடைய கருத்து கணிப்புல அது மாறி இருக்கா சார் இது வந்து ஒயிட் ஸ்ப்ரெட்டாக இருக்கா இல்லை இப்போ அதுக்கு நான் என் கருத்து கணிப்பை விட்ருங்க தமிழ்நாடு முழுக்க விரவே இருக்குது அதுதான் இப்போ நான் வேற ஒரு பேட்டில் கூட சொன்னேன் பாமக எங்கே பின்னடையுது பாஜக எங்கே முன்னேறுன்னு இந்த இடத்துல பாமகவுடைய அஞ்சரை பர்சன்ட் ஓட்டு வந்து காங்கிரீட் சாலிட் மாறவே மாறல தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூ ஒன்று வரைக்கும் மாறலாம் ஆனால் எங்கன்னா ஒரு ஏரியாவில் திண்டுக்கல் தான்னா அவங்களுக்கு ஓட்டு வங்கி இல்லை புரியுதுங்களா திருச்சி பக்கத்தில் ஓட்டுவாங்க இந்த மாதிரியான ஒரு சிக்கல் இருக்குது அவங்களுக்கு அப்போ ஒரு ஏரியாவில் பெருசாக இருக்குதுனால் அந்த ஏரியாவில் அவங்க தான் அதிகமாகவும் போட்டிடுவாங்க சரிங்களா இப்போ ஏன் கூட நீங்கள் டைப் போச்சுக்கிட்டீங்க அவங்க எங்கே போட்டிடுவாங்க நான் திருச்சி தென்காசி திருநெல்வேலி தூத்துக்குடி மதுரை திண்டுக்கல் இப்படி வாங்கணுன்னு அவங்க விழுப்புரம் திண்டிவனம் கடலூர் பண்ருட்டி இந்த இடத்துல மாவட்டம் அப்போ அவங்களுடைய ஓட் பேங்க் ஸ்ட்ராங்காக இருக்குது அதே ஆனால் என்னென்ன மதிமுக தேமுதிக பாஜக நாம் தமிழர் ரெண்டு கம்யூனிஸ்ட் இவங்க எல்லாத்துக்குமே தமிழ்நாடு முழுக்க ஓட்டு உண்டு இந்த தமிழ்நாடு முழுக்க ஓட்டு இருக்கிறதுனால தான் கடுமையான பின்னடைவுல சந்திச்ச பிறகு ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சி உயிர்பட இருக்குது அவங்களுக்கு எப்ப ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்திய வரலாற்றில் கம்யூனிஸ்டுகள் இல்லாத முதல் சட்டசபை கம்யூனிஸ்டுகள் ஒரு சீட்டு சட்ட ரெண்டு கம்யூனிஸ்ட் ஒரு சீட் எப்படி கட்சி உயிரிழந்து இன்னைக்கு டிஎம் தயவுல தான் அவங்களுக்கு ரெண்டு எம்பி எப்படி கட்சி இருக்குது அவங்களுக்கு தமிழ்நாடு முழுக்க மதிமுகவுக்கு இருக்கு தேமுதிகவுக்கு இருக்கு நாம் தமிழ் இருக்கு அதே போல பாஜக அது நான் சொன்ன உதாரணத்தை விட்டுருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நகர்ப்புற உள்ளாட்சியில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாநகராட்சியிலும் ஒரு பாஜக கவுன்சிலர் இருக்கிறார் இன்க்ளூடிங் சென்னை மதுரையில் கோயம்புத்தூரில் திருச்சி எல்லா அவ்வளோ தான் பிரசன்ஸ் அவங்களோட ஓட்டு வங்கி எகிரில ஆனால் எல்லா மாநகராட்சியிலும் ஒரு கவுன்சிலர் ஒரு கவுன்சிலர் ஸோ பிரசன்ஸ் அதுதான் தமிழ்நாடு முழுக்க விரைவீருக்குன்னு சொல்லுவார் நீங்கள் அண்ணாமலையோட செயல்பாடுகள் இதெல்லாமும் முதல்ல முதல்வர் ஸ்டாலின் பற்றியும் கேட்டிருக்கீங்க எதிர்கட்சி தலைவர் பற்றி நம்ம கேட்டோம் கருத்து கணிப்பில் எடப்பாடி அதுதான் எதிர்கட்சி யாருன்னு கேட்டோம்ல அதுதான் தெளிவா சொல்றேன் எதிர்கட்சி தலைவருங்கிறது வந்து லீகல் டைம் அது நீங்க யாருக்குமே கொடுக்க முடியாது அது நான் தான் எதிர்கட்சி தலைவர் ஒருத்தர் சொல்ல முடியாது லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் ஒருத்தர் தான் எதிர்கட்சினா இன்னைக்கு அதிமுக தான் எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி தான் அதுல குழப்பம் அதை தான் நான் சொல்றேன் அப்ப யாரு செயல்படுறாங்க அது கட்சினால் இன்னைக்கு பாருங்க இன்னைக்கு நீங்க அதிமுகவையும் எடப்பாடி பிரிக்க முடியாது பாஜகவின் திரு அண்ணாமலையும் பிரிக்க முடியாது நீங்க அண்ணாமலை செயல்பாடு எப்படி பாஜக செயல்பாடு எப்படினு கேட்கறதுன்னு அர்த்தம் இல்லை அது ஒரு வீணான ஒரு கேள்வி பாஜக தான் அண்ணாமலை கேள்வி அண்ணாமலை செயல்பாடு அப்போ திரு எடப்பாடி பழனிசாமி தனியாக வைக்காமல் நம்ம வந்து எது சிறந்த எதிர்க்கட்சியும் நம்ம ஓப்பன் பண்ணுறோம் அப்போ ஆட்டோமேட்டிக்கா நாம் இருந்து ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து பூராலே யோசிச்சுட்டு வந்து பார்த்தோம் இல்லப்பா ஏடிஎம் சொல்லுறாங்க அதுதான் மட்டும் இங்கே வந்து நீங்கள் டிம்மே ஒரு கொசிஷனில் வந்து நீங்கள் ரிசல்ட்ல வந்தாலும் பாஜக ஃபாஸ்ட் க்ரோயிங் வந்தாலும் சிறந்த எதிர்கட்சி எதுனா ஏடிஎம் சொல்கிறாங்க டிஎம் கே காரங்களே அந்த கருத்துக்கான இப்போ நீங்கள் யோசிச்சிங்கன்னா டிஎம்கே பேர் இருக்காது ரெண்டு கம்யூனிஸ்ட் பேர் இருக்காரு விடுதலை சேர்ச்சி இருக்காது மதிமுக இருக்காது ஏன் அவங்களாம் எதிர்க்கட்சி கிடையாது சரிங்களா அந்த எதிர்கட்சி ஒரு சிலக்கூடிய கட்சிகள் பேர் மட்டும்தான் இருக்கும் அப்போ ஏ டிஎம்கே காரணங்களே சொல்லுவாங்க நல்லா செயல்படுறது பிஜேபி தான் நல்லா செயல்படுறது அதிமுக தான் உங்களுக்கு புரியுங்களா அப்படி அவர்களுடைய ஓட்டும் சேர்ந்து வந்திருக்கீங்க அப்போ எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா எடப்பா என்ன சொல்லுப்பா எடப்பாடி தானப்பா எதிர்க்கட்சி சொல்லுவாங்க அந்த இடத்துல நினைக்கிறேன் அதனால தான் அந்த கட்சி சோ திரு எடப்பாடி பழனிசாமி திரு ஓபிஎஸ் அப்படின்னு நம்ம போல திரு ஓபிஎஸ்க்கு கிளைம் பண்ணுறாரு நாம நம்ம அப்படி போடறேன் எது ஆக்டிவான பார்ட்டியாக நினைக்கிறீங்க அந்த வைப்ரண்ட் பார்ட்டி நம்ம சொன்னாலும் திரு அண்ணாமலை அதுதான் சொன்னேன் திரு அண்ணாமலை பேட்டி கொடுத்தாருன்னு அண்ணாமலை மட்டும் தானே பாஜக எப்படி வளருது அப்போ ஓட்டு உழுது பாஜக தானே வலுவோம் அண்ணாமலை பிஜேபியோடைய ஃபேஸ் எடப்பாடி பழனிசாமி ஏடிஎம்ஜியுடைய ஃபேஸ் அவங்க ரெண்டும் எப்படி பிரிப்பீங்க நீங்கள் தமிழ்நாட்டில் மோடி எதிர்ப்பு அப்படிங்கிறது குறைந்திருப்பதாக அவங்களுடைய கருத்து கணிப்பு மூலமாக தெரியுது சில இடங்களில் வந்து அவங்க பரவாயில்லைங்கிற அந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்காங்க எதிர்ப்பு குறைஞ்சிருக்கு பரவாயில்லைக்கு கொஞ்சம் அதிகமான வாக்குகள் கிடைச்சிருக்கு அது எந்த அளவுக்கு ரெண்டு மூணு ரீசன் அது ஒன்று பத்து வருஷ ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொம்போது தான் இவர்கள் அதிகம் விமர்சிக்கக்கூடிய ரெண்டு விஷயம் பிஜேபியில் ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம ப பழசு ரெண்டு போச்சிங்கன்னா குஜராத் கலவரமும் ராமர் பாபர் மசூதி இடிப்போம் இது பழசு அதுக்கு பிறகு தான் நரேந்திர மோடி ஆட்சிக்கே வராது நரேந்திர மோடி ஆட்சியில் விமர்சனம்னா ரெண்டு ஜிஎஸ்டி ஒன்று டிமான்டைசிஷன் ஒன்று அதுக்கப்புறம் தான் பத்தொன்போது திரும்பி ஆட்சிக்கு கொண்டார் கூட ஓட்டு கூட சீட் வாங்கிட்டு வந்தார் ஸோ இந்த எதிர்ப்பு வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது தமிழ்நாடு அதுக்கு கண்கூடான சாட்சி பத்து வருஷம் ஆட்சி ரெண்டாவது திரு நரேந்திர மோடியுடைய தனிப்பட்ட உழைப்பு அது ரெண்டா பிரிக்கணும் போற இடம் பூரா அவர் பேசுறது தமிழ் தமிழர் தமிழ்நாடு தமிழ் கல்ச்சர் தமிழ் பாசுரங்கள் தமிழ் பாயல்கள் போற இடம் பூரா பட்ஜெட்ல நிர்மலா சீதாராமன் அவையார பத்தி சொல்றாங்க திருவள்ளுவர் பத்தி சொல்றாங்க இவர் பிரான்ஸ் போனா சொல்றாரு லடாக் போனா சொல்றாரு ராணுவத்தை பத்தி போனா சொல்றாரு எங்க போனாலும் பேசுறாரு தமிழர் பத்தி பேசுறாரு தமிழ் கணியின் பூங்குன்ற பத்தி ஐகனால பேசுறாரு எங்க போனாலும் அதை பேசிட்டு இருக்காரு அப்ப இவருடைய தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு விசிட் பண்றாரு நம்ம பேசிட்டு இருக்கிற மாசம் வர போறாரு போன மாசம் திருச்சி வந்தார் மாசம் மாசம் வர்றார் அப்ப அவருடைய உழைப்பு ஸோ இது ரெண்டும் கடைமடை பிளஸ் மூணாவது அண்ணாமலையோட உழைப்பு இது எல்லாமே பாசிட்டிவாக வந்து ஆட்டோமேட்டிக்கா அது எந்த அளவுக்கு இனி ஒரு நாட்கள் மோடி அலை அப்படிங்கிற மாறும் அடுத்த மோடி ஆதரவு அலைன்னு இந்த தேர்தலில் வரப்போகிறது இல்லை மோடி எதிர்ப்பு அலை இருக்கு அதாவது பாசிட்டிவ் வேவ்ங்கிறது வந்து அது குறை இன்னைக்கு திமுகவுக்கான அதிருப்தி அலை இருக்குது மறுக்கல ஆனா திமுகவுக்கான ஆதரவு இல்லை ஆனா திமுக ஜெயிக்குமான ஆமா இந்த சின்ன அந்த அந்த வித்தியாசத்தை புரிஞ்சுங்க திமுக ஆதரவாலே வீசல ஆனா திமுக தான் ஜெயிக்கும் தான் ஓட்டு போடுவேன் அப்படிங்கிற இடம் இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பத்து வருஷம் அதிமுக ஆட்சி மூலம் கண்ணா பின்னான் விமர்சனங்கள் திமுக கூட்டணி இன்டாக்ட் இருந்துச்சு ஜம்முன்னு போட்டு இந்த அதிமுக ஆட்சி வேண்டாம்ங்கிற இடத்துக்கு வருவாங்க இன்னைக்கு திமுக ஆட்சி வேண்டாங்கிற இடத்துக்கு இல்ல ஏன்னா அவங்க இன்டாக்டா அப்படின்னு நினைக்கிறாங்க வேண்டாம்னு நினைச்சா இங்க ஓட்டு போறதுக்கு எதிராளு பாரத பிரதமர் நரேந்திர மோடி வேண்டாம் ரைட் யாருக்கு ஓட்டு போடுவ இல்லையே ராகுல் காந்தியை காங்கிரஸே சொல்ல மாட்டேதே அப்போ நான் நீங்கள் வேண்டாம் நீங்கள் சொல்லணும்ல தம்பி நீங்கள் வேண்டாம் அப்போ யார் யாருமே இல்லை சரி நீங்களே பண்ணிடுங்க அவ்வளோதான் பாயிண்ட் இன்னொன்றைக்கு தமிழ்நாட்டில் பிஜேபியினுடைய முகமாக அண்ணாமலை இருக்கார் தேசிய முகமாக பிரதமர் மோடி இருக்கார் பிரதமருடைய திட்டங்கள் அவருடைய வளர்ச்சி திட்டங்கள் பற்றி ஒரு பக்கம் பேசுகிறோம் அண்ணாமலை டிஎம்கே எதிர்ப்பை ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணுறாரு இதில் எது ரிலவெண்ட்டாக இருக்குது தமிழ்நாட்டு அரசியல் ரெண்டுமே ரிலவென்ட்டு அண்ணாமலைக்கு முன்னாடியே தமிழ்நாட்டுக்குன்னு இருக்க மோடி அண்ணாமலை ரெண்டரை வருஷம் தான் தெரியும் நமக்கு வந்து மூணு வருஷம் முன்னாடி அவர் யாருன்னே தெரியாது தெரியுங்களா கர்நாடகத்தில் சிங்கமாக இருந்தாலும் கர்நாடகத்தில் நமக்கு தெரியாதுல நம்ம ஒரு நாள் நியூஸ் பேப்பரில் பார்த்ததே கிடையாது அவர் ரிட்டையர் ஆன பிறகு விஆர்எஸ் கொடுத்து வந்த பிறகு தான் ஓ இப்படி ஒரு பார்ட்டி உள்ள வர போகுதுன்னே நமக்கு ஸோ அவருடைய பொலிட்டிக்கல் கரியரே மூணு வருஷம் நரேந்திர மோடி நமக்கு ரெண்டாயிரத்து ரெண்டுலேருந்து தெரியும் தமிழ்நாட்டில் குஜராத் கலவர வந்த நாள்லேருந்து அப்படி ஒருத்தர் இருக்காருன்னு தெரியும் ஆ ஃபாரின் அவர் பேசிகிட்டே இருக்கும் ரெண்டாயிரத்து பதினாலில் பிரதமராக வந்துட்டார் பதினாறு பிரதமராக வர்றதுக்கு தமிழ்நாடு பதினெட்டு பர்சன்டேஜ் ஓட்டு போடுச்சு தமிழ்நாடு பதினெட்டு நரேந்திர மோடி பிரதமரானுமா அப்படின்னு ஆமா அப்படின்னு பதினெட்டு பசன் மக்கள் சொன்னாங்க ஸோ நரேந்திர மோடியுடைய மோ கோர் கோரில் அதை எடுத்து கொண்டு சேர்க்கறக்கான கேட்டலிஸ்ட் வந்து திரு அண்ணாமலை நான் வந்து வச்சிருக்கேன் சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் ஒன்று சொல்லுவாங்களே சட்டியில் இருக்குது அண்ணாமலை அகப்பை அதை எடுத்து கொடுக்குறாரு அவர் எடுத்து இப்போ போய் யாத்திரையில் அவர் என்ன செய்கிறாரு என் மண் என் மக்கள் என்ன செய்கிறாரு மத்திய அரசின் திட்டங்களை நான் கொண்டு சேர்க்கிறேன் அவர் மத்திய அரசு நாலு செஞ்சால் தானே இவர் செய்ய முடியும் ஸோ மத்திய அரசு வந்து ஆக்ட் பண்ணுது செயல்படுது அதை ஒரு ஆம்பிளிஃபை பண்ணுறார் மக்களுக்கு சொல்கிறார் பாருங்கள் அண்ணன் எவ்வளோ செஞ்சிருக்காரு அண்ணன் செஞ்சிருக்காரு சொல்லிருக்காங்க டிஎம்கே சொல்லாது டிஎம்கே கூட்டணி கட்சியெலாம் சொல்லாது இப்போ ஏடி இங்கே சொல்லாது அப்போ இவர் தான் சொல்லணும் அப்போ இவர் என்னென்னா ஒரு ஸ்பீக்கராக செயல்படுறார் மோடி வந்து செயல்படுறார் அதை இவர் வந்து உலகம் போனால் விரிவாக சொல்கிறார் தமிழ்நாட்டில் அண்ணாமலையினுடைய யாத்திரை தேசிய அளவில் பார்க்கும்போது ராகுலோட இந்திய ஒற்றுமை பயணம் இங்கே இதுக்கு ஒரு ரிலவன்ஸ் இருக்குது மக்கள் இதை ஆதரிக்கிறாங்க ஒரு பாசிட்டிவ் தாட் இருக்குது அப்படின்னா ஏன் அது ராகுலோட யாத்திரையில் வரல அங்கே என்ன தவறு நடக்குது முதல்ல அவர் யாத்திரை போகிற நேரம் தப்பு திரு அண்ணாமலை அகில இந்திய கட்சியோடைய ஒரு மாநில தலைவர் ஸோ இவருடைய தனி பாதிப்பு மட்டுமே கிடையாது அகில இந்திய தலைமை என்ன செய்கிறாரோ அதுதான் இங்கே ஒன்றா இப்போ சொன்ன மாதிரி அவங்க நல்லா செயல்பட்டாங்கன்னு அவரை சொல்லி ஒரு ஓட்டு கேட்பார் அங்கே கெட்ட பிறந்தவர் எப்படி ஓட்டு கேட்பார் ஸோ இவர் அகில இந்திய தலைமையுடைய மாநில தலைமை புரியுங்களா அப்போ இவர் ஆனால் அவர் தான் அகில இந்திய தலைமையே திரு மல்லிகார்ஜுன கார்கே தலைவராக இருந்தாலும் நமக்கு தலைவர் யாருன்னா ராகுல் காந்தி தான் சோனியா காந்தி சோனியா காந்தி பேச்ச ஒருத்தர் மாற்றம்னா ராகுல் காந்தி அவர் அங்கே இல்லாமல் அவர் வந்து ஊர் ஊராக போய்ட்டு இருந்தார்ன்னு இப்போ எப்படி இருக்கும் இப்போ யார் டிசிஷன் எடுக்கிறார் இப்போ வந்து நிதிஷ்குமார் வெளியே போயிட்டாரு நீங்கள் அதுக்கு என்ன கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணீங்க இன்னும் ரெண்டு பேர் வெளியே போயிடலாம் அதை எப்படி ஸ்டாப் பண்ணீங்க என்ன மீட்டிங் போட்டிங்க பேச வேண்டாமா திரு ஸ்டாலினுக்கு நாலு சந்தை இருக்காதா எதுப்பா விட்டா நீ தான் விட்டியா நீ தப்பு பண்ணியா காங்கிரஸுக்கு நாள் தகராறா எதுனால போனார்னு திரு ஸ்டாலின் சந்தேகம் வராதா அப்போ பத்து பேரும் கூட உட்காந்து பேசினா தான் நான் திரு சரத்பவார் மட்டும் உங்க கூட இருக்காரு சரத்பவார் கட்சி பூரா அங்கே இருக்குது இந்த பாண்டவருக்கும் இவங்களுக்கும் நடந்த மாதிரி கண்ணு கண்ணன் வந்து தர்மர் கூட இருக்காரு கண்ணனுடைய படபூரா துரியோதனோட இருக்கு அதை மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இவர் மட்டும் உட்காந்துருக்காரு இந்த பக்கம் இவங்க ஐடியா கொடுத்து இவங்க படப்பூரா வந்து இங்கே வந்துருச்சு ஒரு கட்சி பூரா இங்கே வந்துருச்சு கூட்டணி போட்டு ஆட்சி அமைச்சிருக்கு ஆமாம் அவங்களாம் எங்கே ஆளுதான்றாங்க என்ன கணக்கு அப்போ இப்படி ஒரு அலைன்ஸ் சொன்ன உட்காந்து பேச வேண்டாமா அப்போ அவர் யாத்திரை போகிற டைம் ரொம்ப தப்பு ரெண்டாவது இவர் ஊர் ஊராக உள்ளே இறங்கி நடை யாத்திரை போகிறார் அவர் கார் யாத்திரை போகிறார் அப்போ வந்து பொதுக்கூட்டம் போட்டாலும் மக்களை சந்தித்தாலும் நீங்கள் நடந்து போகிறதுங்கிற வேறு நடந்து போகும்போது பப்ளிக் நான் கண்ணால் பார்த்துங்க அவரோட யாத்திரையில் ஒரு நாள் முழுக்க நான் டிராவல் பண்ணேன் அப்போ என்னென்ன கடைநல்லூருக்கும் கலியக்க கலக்காடுக்கும் களியக்காவளையிலையும் நாங்குநேர்லையும் ஒரு ஊருக்குள்ளே நடக்கும்போது வெளியில் வந்து நூறு பேர் வராங்க இஸ்லாமியர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய மசூதி இந்த தெரியல நான் ரெண்டு பேரும் கடந்தோம் முஸ்லீம்கள் ஃபேமிலியாக வந்து வெளியே பார்த்தாங்க அவங்க ஓட்டு போடுறாங்கன்னு சொல்ல என்னமா நடக்கிறாரு அண்ணாமலை ஒயமாக கற்பார்க்கார் பைய செல்பா பையன் பாயே வேகமாக நடக்கிறப்பா எப்படி ஒரு டாக் அப்போ இஸ்லாமியர்கள் வந்து ஒன்று இருக்கு நிற்கிறாங்க அப்படி ஊருக்குள்ளே போகும்போது மக்கள் வந்து நிற்பாங்க நீங்கள் ஹைவேஸ்க்குள்ளே போனீங்கன்னா கார்க்குள்ளே இருந்தீங்கன்னா இன்ட்ராக்ட் பண்ணி நீங்கள் நாலு பேர் வச்சு நீங்கள் இன்ட்ராக்ட் பண்ணலாம் அது ஏன் அது வந்து கனெக்ட் ஆகலன்னு இதில் அந்த கனெக்டிவிட்டிக்கு நீங்கள் போய் நிற்கும் போது ஒன்றரை மணி நேரம் சாதாரணமாக நடக்கிற ஒன்றரை மணி நேரம் அட்லீஸ்ட் ஒரு மூணு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் அப்போ மூணு கிலோமீட்டர் ஊருக்குள்ளே அப்போ வந்து உங்களுக்கு எங்க ஊருக்குலாம் போனாரு தெற்கு ரதவீதி வடக்குறது ரதவீதி பூரா கிராஸ் பண்ணிட்டார் மெயின் ஏரியா பூரா அவங்க கிராஸ் பண்ணிட்டார் அப்போ எல்லாரும் வந்து திரண்டா பார்த்தாங்க ஓட்டு போடுறவங்க போல கை கொடுத்து போகிறான் தொட்டு போகிறான் அவருக்கு ஒரு சந்தோஷம் நம்ம ஊருக்குலாம் யார் வருவா நடந்து போகிறார் அவர் நடந்து போகிறார் காரில் போயிட்டு க லைட்டை ஏற்றிட்டு கை காட்டிட்டு போகிற நடந்து போகிறார் அப்போ இதோடைய கனெக்டிவிட்டியே வேறு இது ராங்லி டைம்டு ஒன்று ராங்லி டிசைன்டு ரெண்டு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் கேப் இருக்குது சார் நமக்கு இந்த இடைப்பட்ட காலத்துக்குள்ளே அகில இந்திய அளவுலேயும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி இப்போ நீங்கள் ஸ்பெலேட் பண்ணிருக்க உங்களுக்கு கணிப்பில் கிடைச்சிருக்கக்கூடிய தகவல்கள் மாற வாய்ப்பு இருக்கா எதுவுமே மாறாது ஒரு ஒரு மூணு பர்சன்டேஜ்க்குள்ள முன்னே கொஞ்சம் ஏறும் ஏன்னா இந்த அன்டிசிசிவாக இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் டிசிசிவாக மாறுவாங்க ஒரு நாற்பது சதவீதம் பார்த்திங்கன்னா மொத்தம் பதினாறு கேள்வி கிட்டிருந்தோம் அதில் வந்து ஓவராலா நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து சுமார் தெரியவில்லை கருத்து இல்லை பொறுத்து வந்து பார்க்கணும் தேர்வு இருந்தால்தான் தெரியும் முடிவெடுக்க முடியவில்லை அப்படின்னு ஒரு நார்மலாக ரெண்டும் எஸ் எஸ்ஸா நோவா நார்மலா இதை மூணு தான் பிரிச்சுக்கணும் அப்ப எஸ்ஸும் இல்லாம நோவும் இல்லாமல் நாற்பது இவர்கள் எல்லாம் முடிவெடுத்து இந்த பக்கம் வருவாங்க ஆனா ட்ரெண்ட் வில் நாட் சேஞ்ச் டிஎம்கே பெரும்பான்மையான வாக்குகளை பெறும் என்பதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை பாஜக நல்ல வாக்கு சதவீதம் வாங்குகிறதுல எனக்கு மாற்று சதவீதம் இல்லை அதில் இல்லை எனக்கு அது வந்து இருபத்தி ரெண்டா பதினெட்டா பதினேழா இந்த மாதிரி இப்போ ரெண்டரை வருஷமாக இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படிங்கிற ஃபீல்ட்லேயே இல்லாத திரு பிரசாந்த் கிஷோர் சொல்கிறார் தமிழ்நாட்டில் பிஜேபி டபுள் டிஜிட் வாங்குவாங்க அப்படின்னு அது தான் நான் சொல்கிறேன் நான் களத்துக்கு போய் மக்கள் சொன்னதை சொல்கிறேன் அவர் வந்து அங்கே வந்து ஒரு கணிப்பிலே சொல்கிறார் இப்போ எப்படி போயிருப்பாரு தமிழ்நாட்டில் பிஜேபி பாருங்கள் டபுள் டிஜிட் வாங்க போது பாருங்கிற ரெண்டு வருஷமாக அது ஃபீல்டில் கிடையாது அவர் நடந்துகிட்டு இருக்கார் இந்த பக்கம் அப்போ இவங்க எல்லோரையும் கூட பிரமாதமாக அவர் தான் நடந்துகிட்டு இருக்கார் ஹனஸ்ட்டாக சொல்லலாம் இவர்கள் அத்தனை பேரோட ஒரிஜினலாக மகாத்மா காந்தி ரேஞ்சில் அவர் தான் இருக்கார் கிராமம் கிராமமாக இருக்கார் கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது தொகுதி கிட்டே போயிருக்கிறாரு ஒன்னே முக்கால் வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்காரு ஒன்னே முக்கால் வருஷமாக கிராம ஒரு இரவு புறம் கிராமத்தில் தங்குறாரு அவர் தான் அது வேற விஷயம் வச்சுக்கோங்க பிரசாந்த் கிஷோர் தான் இன்றைக்கி ஒரிஜினல் பாத யாத்திரை பண்ணிகிட்டு இருக்காரு அவர் சொல்கிறார் அங்கே பிஆர் உட்காந்து சொல்கிறார் தமிழ்நாட்டில் பிஜேபி டபுள்ஹெச்சில் வரும் அதுதான் சொல்றாரு இந்த ட்ரெண்டில் மாறுறதுக்கான வாய்ப்பில்லை அந்த பிரேஷியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூடும் யார் ஜெயிப்பாங்கன்னா திமுக அலைன்ஸ் தான் ரெண்டாம் இடம் அதிமுக அலைன்ஸ் தான் அதிகமான வாக்கு செய்தும் பிஜேபி தான் இதுலலாம் எந்த மாற்றமும் இருக்குது சீமான் என்ன ஃபேக்டரா இருப்பார் சார் எப்போதும் போல என்னால் கொஞ்சம் கணிக்க முடியலன்னா அந்த ஒரு இடம் தான் ஏன் அப்படின்னா இது வந்து பாராளுமன்றத்துக்கான தேர்தல் பிரதமருக்கான தேர்தல் அவர் யாரை முன்னிறுத்துவார்னு தெரியல ரெண்டாயிரத்தி பதினாறு அசம்பிளில வந்து ஃபர்ஸ்ட் ஃபேஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாவது ஃபேஸ் பண்ணும்போது அந்த கட்சிக்குன்னு ஒரு எழுச்சி இருந்துச்சு அதனால் அது குரோவாச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அசம்பி எலெக்ஷன் அதனால் ஒரு ஜம்ப் கிடைச்சு இப்போ இருபத்தி நாலில் திரும்ப மக்களவை தேர்தலும் போது இவங்களுடைய நாலாவது தேர்தலுங்கும் போது ஃபண்ட் உள்பட பல விஷயங்கள் இருக்கும்போது மோடியோட பாப்புலாரிட்டி அன்னைக்கு இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் திரு அண்ணாமலையோட பாப்புலாரிட்டியோட கிடையாது ஸோ பதினாறு பத்தொம்போதில் அவர் தான் வந்து நீ திமுக அதிமுகவுக்கு மாற்று வந்து நாம் தமிழர் இருந்துச்சு இப்போ மற்றவங்கலாம் கூட்டணி இருந்தாங்க தனியா இருந்தவர் ஒருத்தர் தனியாவ்த்தம் பண்ண ஒருத்தார் இன்னைக்கு திரு அண்ணாமலை பண்றார் அவர் ஒரு பெரிய இளைஞர் சக்தி இருக்கார் நாம் தமிழர் என்ன பண்ணுச்சோ அதே விஷயத்த இவங்க வந்து நேஷனல் ஆஸ்பெக்டோட தேசிய சிந்தனையோடு இவங்க பண்றாங்க நிறைய இளைஞர் நாற்பத்தஞ்சு வயசு கீழே இளைஞர்கள் வந்து இன்னைக்கு பூரா அண்ணாமலை பின்னாடி ஓடுகிறாங்க அப்போ அது வந்து ஒரு ஒரு நாம் தமிழருக்கு ஒரு டென்ட் கிரியேட் பண்ண நினைக்கிறேன் எந்த அளவில் என்னால் சொல்ல முடியல நான் உங்களுக்கு வேற ஒரு மாதிரி சொல்கிறேன் ஏழரை சதவீதம் வாக்கள் வச்சிருக்கக்கூடிய திரு சீமான் அஞ்சு சதவீதத்துக்கு கீழே போனார்ன்னா அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பெரிய சேலஞ்சாக வரப்போகுது அவர் ஏழரை அங்கே நின்றுட்டாலே பெரிய வெற்றி அரை பர்சன்ட் ஒரு பர்சன்ட் கூட்டிட்டார்னா ரெண்டாயிரத்தி அவர் பெரிய பெரிய பிளேயராக மாதிரி உள்ளார் அவர் தலைமையில் ஒரு அணியை அமைஞ்சாலும் நான் ஆச்சரியப்பட மாட்டேன் ஒரு எட்டரை ஒன்பது எடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க கேம் வேற பல கட்சிகள் நிற்கக்கூடிய கட்சிகள் நாளைக்கு நாம் தமிழர் பின்னாடி போய் விஜய் வந்து நம்ம நாம தம்போம் நம்மளும் சேர்ந்து அலைன்ஸ் பண்ணலாமான்னு பேசுவாங்க ஏடிஎம் கி நம்மளோட வரலாமான்னு பேசுவாங்க மற்ற கட்சியெல்லாம் என்னென்னமோ நடந்தோம் இவர் ஏழ்றங்கிறத மேல தள்ளிட்டாருன்னா ஏழரை நின்னாலோ மேல தள்ளினாலும் எட்டு எட்டரை ஒன்பது எங்க தன்னாலும் ஏழுங்கிறது அஞ்சு அஞ்சு கிலோ போயிடுச்சுன்னா அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரொம்ப ரொம்ப பிரிச்சாங்க நீங்க இந்த கருத்து கணிப்பு பண்ணும்போது விஜய் அப்படிங்கிற உள்ளே வரல இப்போ அவர் வந்திருக்காரு ஆதரவும் இல்லை எதுவுமே எந்த ஒரு இதுவுமே இல்லைன்னு கிளியர் பண்ணிட்டார் பட் இருந்தாலும் அவர் சொல்லியிருக்க விஷயங்கள் அவருடைய ரசிகர்கள் மனசில் ஏதோ ஒரு விஷயத்தை கன்வே பண்ணியிருக்கோம் அவங்கெல்லாம் எந்த பக்கம் போவாங்க எந்த பக்கம் போகமாட்டாங்க எந்த பக்கம் போக மாட்டாங்க அதன் மூலமாகவே திரு விஜய் வந்து ஒரு வரலாற்று தவறு பண்ணியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன் அவர் இந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு வந்திருக்கும் திரு ரஜினிகாந்த் அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது போன அதே தப்பு பண்ணிட்டார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் நடக்கும்போது நான் தேர்தலில் போட்டிட மாட்டேன் இருபத்தொன்னில் வர போகிறேன்ட்டார் அப்போ நீங்கள் இல்லாமல் ஒரு தேர்தல் நடந்தே முடிஞ்சிருச்சு திரு விஜய் வந்து நீ கட்சி ஆரம்பிக்க போற ஆரம்பிச்சு நம்ம ரொம்ப நாள் சொல்லிட்டு இருக்கோம் அந்த பில்டப் அப்படியே போயிட்டு இன்னும் ரெண்டு மாசம் மூணு மாதம் பொறுத்து வந்து மே மாதம் கட்சி வச்சு தான் யார் தடுக்க போறா அன்னைக்கு ஒரு நல்ல நாள் பார்த்து ஆரம்பிச்சிருக்கிறது ஒன்னும் நீங்க ஆரம்பிச்சிட்டீங்க கட்சியோட பேர் தெரியும் கட்சியோட தலைவர் தெரியும் கட்சியோட ஐடியாலஜி தெரியும் வந்து பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லிட்டிங்க எல்லாம் வந்துருச்சு ஆனா நீங்க இல்லாம ஒரு போட்டி நடக்குது அப்போ போட்டி நடந்துச்சுன்னா சாம்பியன் யாரும் தெரிஞ்சிடும்ல சாம்பியன் யாரு நம்பர் டூ யாரும் தெரிஞ்சும்ல அப்ப எந்த சேரை பிடிப்பீங்க சேர்தான் வேகன்சி இல்லையே புரியுதுங்களா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் திமுக அதிரி புதிரியாக ஜெயிச்சிருச்சு ஒரே ஒரு சீட்டு மட்டும் ஜெயிச்சாலும் எதிர்கட்சி வரிசையில் அதிமுக அதிமுக உட்காந்துருச்சு நாங்கள் முப்பது ஓட்டு ஓட்டு முப்பது பர்சன்ட் ஓட்டு வச்சிருக்கோம் பாங்க சீட்டு ஜெயிக்கல ஒன்று தான் ஜெயிச்சோம் ஆனால் முப்பது பர்சன்ட் ஓட்டு எங்களுக்கு தான் அப்போ திரு எடப்பாடி தலைமை ஏற்கப்பட்டது அதனால தான் ஒரு முதலமைச்சர் கேன்ட்டு என்னாரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு சீட்டு தான் ஜெயிச்சார் ஆனால் பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கி தான் வச்சுக்கோங்க அவர் யாராக ஏற்றிருப்பாங்களா அவர் மோர் தேன் தேர்ட்டி பர்சன்ட் ஓட்டு வாங்கும்போது அவர் வந்து முதலமைச்சர் வேட்பாளருக்கு ஒரே ஒரு எம்பி சீட்டு ஜெயிச்சவர் முதலமைச்சர் வேல பிரச்சனை பண்ணார் என்னென்ன அந்த சீட்டு ஃபில் ஆயிடுச்சு வேகன்சி இல்லை தலைமை பதவி காலி இல்லை அதே தான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழ்நாட்டில் வந்து அதிமுக கூட்டணி திமுக கூட்டணி பாஜக நாம் தமிழர் ஆளுக்கு ஒரு ஓட்டு வாங்கியிருக்க போகிறாங்க ஐம்பது ஓட்டு நூறு ஓட்டு சீட் ஃபுல்லாக நூறு பர்சன்ட் ஓட்டு ஷேர் ஆயிருச்சேன் அப்போ நீங்கள் எங்கே குருசால் ஓட்டுவீங்க இப்போ வந்து எனக்கு வந்து ஒரு நான் எலெக்ஷன்லேயே நான் உள்ளே வராமல் நான் சொல்லிவிட்டு பின்னாடி வந்திருந்தேன்னே நாளைக்கு வந்து எனக்கு வந்து ஒரு ஓட்டு கணக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் சரியில்லாத ஆட்கள் நான் வந்து இவங்களை மொத்தமாக காலி பண்ண புரிஞ்சுடலாம் இன்றைக்கி வந்து காலியிடம் இல்லை ஐ திங்க் ஸோ தேங்க்யூ ரொம்ப நன்றி